சகோதரர்களே, நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் இருக்கின்றது. அல்லாஹு தாலா திருமறை குர்ஆன் முப்பத்தி மூன்றாவது அத்தியாயத்தின் ஐம்பத்தி ஆறாவது வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். இன்னல்லாஹ வமலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு சல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. நிச்சயமாக அல்லாஹ்வும் மலக்குகளும் நபியின் மீது ஸலவாத்து சொல்கிறார்கள். மூமின்களே, நீங்களும் அந்த நபியின் மீது ஸலவாத்தும் சலாமும் சொல்லுங்கள் என்பதாக அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹு தாலா மேலே சொன்ன திருமறை வசனத்திலே நபியின் மீது ஸலவாத்து சொல்லுமாறு அல்லாஹு தாலா ஒரு கட்டளை இருக்கிறான். அல்லாஹு தாலா தன்னுடைய நபிமார்களே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக ஏற்படுத்திய இந்த ஸலவாத்து போல வேறொரு எந்த ஒரு நபிக்கும் ஏற்படுத்தவில்லை. அந்த அளவுக்கு சிறப்பு மிக்க ஒன்றுதான் இந்த ஸலவாத்து. காரணம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய அந்த நபித்துவத்துக்காக அவர்கள் உழைத்த பருவத்திலிருந்து அவர்கள் பட்ட கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாவற்றுக்கும் அல்லாஹு தாலா கொடுக்கக்கூடிய மிகச் சிறப்பான ஒரு கூலியாகத்தான் இந்த அல்லாஹ் இந்த சலவாத்தை அல்லாஹு தாலா ஏற்படுத்தினான். இந்த சலவாத்தின் மூலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்தஸ்து மிக மிக உயர்ந்ததாக ஆகிவிடுகின்ற அளவுக்கு ஒரு சிறப்பான அமல் தான் இந்த சலவாத்து. இந்த சலவாத்து என்பதை அல்லாஹ் நபி சஹாபாக்களுக்கு அறிமுகப்படுத்துகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக சஹாபாக்களுக்கு அறிமுகப்படுத்துகிறான். இந்த ஆயத்து அருளப்பட்ட உடனே சஹாபாக்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு சலாம் சொல்வது எப்படி என்று எங்களுக்கு தெரியும், ஆனால் சலவாத்து சொல்லுமாறு அல்லாஹ் சொல்லியிருக்கிறானே, அது எப்படி என்று எங்களுக்கு கற்றுத்தாருங்கள் என்று சஹாபாக்கள் கேட்கிறார்கள். கேட்ட உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலவாத்து சொல்லக்கூடிய வாசகங்களை கற்றுக் கொடுக்கிறார்கள். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் வ பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம இன்னக ஹமீதும் மஜீத். இந்த சலவாத்திலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தையும் அல்லாஹ் இணை நபி அவர்கள் இணைக்கிறார்கள். நபி அவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை இணைக்கிறார்கள். எப்படி இணைக்கிறார்கள் என்றால், அல்லாஹ்வே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தின் மீதும் நீ எப்படி சலவாத்து சொன்னாயோ, கருணை காட்டினாயோ, அதே போல முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தின் மீது கருணை காட்டுவாயாக. அதே போல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தின் மீதும் எப்படி நீ பரக்கத்தை செய்தாயோ, அபிவிருத்தி செய்தாயோ, அதே போல முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தின் மீதும் நீ பரக்கத்தை செய்வாயாக. இன்னக ஹமீதும் மஜீத், நீதான் புகழுக்குரியவனும் நீதான் உயர்ந்த கீர்த்தி மிக்கவனுமாவாய் என்று இந்த சலவாத்தை சஹாபாக்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுக்கிறார்கள். இதோடு வித்தியாசமான இன்னும் சில சில வாசகங்களை கொண்டு சலவாத்துடைய வாசகங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். இந்த சலவாத்தை கற்றுக் கொடுத்தது மட்டுமல்ல, இந்த சலவாத்தின் சிறப்பை நபி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். என் மீது யாரேனும் ஒரு முறை சலவாத்தை சொன்னால் அவன் மீது அல்லாஹ் பத்து முறை சலவாத்தை சொல்கிறான். சலவாத்தை சொல்வதும் என்பது ஒரு இபாதத்.
சலவாத்தை சொல்வதென்றால் நபிக்காக நாம் அல்லாஹ்விடத்தில் செய்கின்ற ஒரு பிரார்த்தனை, ஒரு துஆ. அதை நாம் செய்வதை கொண்டு நாம் அடையக்கூடிய பயன் என்ன? ஒருவர் ஒரு முறை ஒரு சலவாத்தை சொன்னால் அவர் மீது அல்லாஹ் பத்து முறை சலவாத்து சொல்கிறான். அல்லாஹ் பத்து முறை சலவாத்து சொல்கிறான் என்பதுக்கு அர்த்தம் என்ன? நாம நபிக்காக அல்லாஹ்விடத்தில் கேட்கிறோம், அல்லாஹ்வே முஹம்மது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தின் மீதும் எப்படி சலவாத்து சொன்னாயோ, கருணை காட்டினாயோ, அதுபோல முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தின் மீதும் சலவாத்து சொல்வாயாக. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தின் மீதும் நீ எப்படி பரக்கத்தை செய்தாயோ அதுபோல முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தின் மீதும் நீ பரக்கத்து செய்வாயாக என்று நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கிறோம், துஆ கேட்கிறோம். இந்த துஆவுக்காக அல்லாஹ் நமக்கு செய்கின்ற பிரதிபலன் என்ன தெரியுமா? யார் ஒரு முறை ஸலவாத்து சொன்னாரோ அவர் மீது அல்லாஹ் சொல்கின்ற பத்து ஸலவாத்து என்றால் என்ன தெரியுமா? எப்போதும் அல்லாஹ்வை சூழ கோடிக்கணக்கான மலக்குகள் இருப்பார்கள். அந்த மலக்குகளை நோக்கி அல்லாஹ் சொல்லுவான், எனது நபியின் மீது ஸலவாத்து சொன்ன இன்னாரை நான் மன்னித்து விட்டேன், நான் மன்னித்து விட்டேன், நான் மன்னித்து விட்டேன் என்று அல்லாஹ் பத்து முறை சொல்லி முடிப்பான். யார் நபியின் மீது ஒரு ஸலவாத்து சொன்னாரோ அவர் மீது அல்லாஹ் பத்து முறை மன்னிப்பளிப்பதாக சொல்லி காட்டுகிறான். மன்னிப்பளிப்பதாக பத்து முறை சொல்லி காட்டுகிறான். இதுதான் நபியின் மீது சொல்லக்கூடிய சலவாத்துக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய பிரதிபலன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். சகோதரர்களே, இங்கு நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான ஒரு விடயம் என்ன தெரியுமா? சஹாபாக்களுடைய தாய்மொழி என்ன? அரபு. அரபு மொழியை தாய்மொழியாக கொண்ட அந்த சஹாபாக்கள் எவரேனும் ஒருவர் நபி அவர்களால் கற்றுக் கொடுக்கப்பட்ட இந்த சலவாத்துடைய வாசகங்களை பார்த்து அதே மாதிரியான அமைப்பிலே புதிய புதிய சலவாத்துக்களை இயற்றி அவர்கள் ஓதி வந்தார்களா என்று தேடி பார்த்தால் கிடையவே கிடையாது. ஏன் கிடையாது தெரியுமா? ஏன் இல்லை என்பது தெரியுமா? சலவாத் ஓதுவது ஒரு இபாதத்து. அந்த இபாதத்தை செய்வதற்கு நபி அவர்களால் கற்றுக் கொடுக்கப்பட்ட வாசகங்களை ஓதினால் மட்டும்தான் இபாதத். நபி அவர்கள் என்ன, வபி நபியுக்க என்று சொல்லிக் கொடுத்த சொல்லை வபி ரசூலிக்க என்று மாற்றியதையே அவர்கள் தடுத்தார்கள். அந்த பராயிபுன் ஆசிப் ரலியல்லாஹு தடுத்தார்கள். அப்படி ஓதாதே, நான் உமக்கு கற்றுத்தந்தது வபி நபிக்கு அப்படித்தான் ஓது என்று சொன்னார்கள். சஹாபாக்களுக்கு என்ன தெரியும்? நபி அவர்களால் கற்றுக் கொடுக்கப்பட்ட வாசகங்களை ஓதினால் மட்டும்தான் இபாதத், அது அது வணக்கம். அதே போன்ற அமைப்புல வாசகங்களை ஏற்படுத்தி ஓதினால் அது ஒருபோது இபாதத்தாக மாட்டாது. அதனால் தான் சஹாபாக்கள் எவருமே சலவாத்துடைய வாசகங்களை அவர்களாக உருவாக்கி அவர்கள் ஓதியது கிடையாது. ஃபித்னா எங்கே இருக்கிறது, குழப்பம் எங்கே இருக்கின்றது என்பதை நான் சொல்ல வருகிறேன். சஹாபாக்கள் குழப்பவாதிகள் அல்ல, சஹாபாக்கள் ஃபித்னா செய்தவர்கள் அல்ல. காரணம், நபி அவர்கள் எதை கற்றுக் கொடுத்தார்களோ அதனை அப்படியே அவர்கள் செய்தவர்கள் தான் சஹாபாக்கள்.
எந்த ஒரு சஹாபியாவது நபி அவர்களால் கற்றுக் கொடுக்கப்பட்ட சலவாத்துடைய வாசகங்களுடைய அமைப்பை பார்த்து அவர்களாக உருவாக்கி ஓதியது கிடையாது. அதுக்கான காரணம் என்ன? நபி அவர்களால் கற்றுக் கொடுக்கப்பட்ட சலவாத்தை ஓதுவது ஒரு இபாதத், ஒரு வணக்கம். அந்த வணக்கத்தை ஒரு சஹாபி அவருடைய சொந்த நடையிலே உருவாக்கிய வாசகங்களை கொண்டு அவர் ஓதினால் அதற்கு பலன் கிடைக்காது என்பது அவருக்கு தெரியும். அதனாலதான் ஓதவில்லை. ஆனா பிற்காலத்தில் என்ன நடந்தது தெரியுமா? பிற்காலத்தில் ஒவ்வொருவரும் தங்களுடைய அரபு மொழி வல்லமையை காட்டுவதற்காக நபி அவர்களுக்கு சொல்லக்கூடிய சலவாத்துடைய அமைப்புகளை எல்லாம் புதிது புதிதாக அவர்கள் உருவாக்கினார்கள். அப்படி உருவாக்கிய சலவாத்துக்களே ஷிர்கின் பக்கமாக மக்களை இட்டுச் செல்லக்கூடிய ஒன்றுதான் சலாத்துன் நாரியா. நாரியான்னா நெருப்பு, சலாத்துன் நாரியான்னா நெருப்பு சலவாத்து, சுட்டரிக்கும் சலவாத்து. ஆனால் இந்த சலவாத்தை ஓதுகின்றவர்கள் என்ன சொல்கிறார்கள் தெரியுமா? பாவத்தை சுட்டரிக்கும் சலவாத்து என்று தான் சொல்கிறார்கள். ஆனா யதார்த்தம் உண்மை அதுவல்ல, நன்மைகளை சுட்டரிக்கக்கூடிய சலவாத்து தான் சலாத்துன் நாரியா. காரணம் என்ன? சலாத்துன் நாரியா என்பது ஒரு பிரார்த்தனை கிடையாது. அந்த சலாத்துன் நாரியா எப்படி என்று சொன்னால், அல்லாஹும்ம சல்லி சலாத்தன் காமிலா வசல்லின் சலாமன் தாம்மா அலா சையிதினா முஹம்மதினி முஹம் அலா சையிதினா முஹம் முஹம்மதின் அல்லதி தன்ஹல்லு பிஹில் உகது வ தன்ஹர்ஜு பிஹில் குரபு வ துக்லா பிஹில் ஹவாயிஜு வ துனால் பிஹிர் ரகாயிபு வ ஹுஸ்னுல் ஹவாத்திமி வ யுஸ்தஸ்கல் கமாமு பிவஜிஹில் கரீம் வ அலா ஆலிஹி வ ஸஹபிஹி ஃபீ ஃபீ குல்லி லம்ஹின் வ வ அததின் பிகுல்லி மஅலூமின் லக் என்பதுதான் இந்த சலாத்துன் நாரியா. இந்த சலாத்து நாரியாவுடைய அர்த்தத்தை பார்த்தால் முழுக்க முழுக்க ஷிர்கை நிலைநாட்டக்கூடிய ஒன்றுதான் இந்த சலாத்து நாரியா. எப்படி அல்லாஹ்வே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பூரணமான சலவாத்தையும் சலாமையும் சொல்லுவாயாக என்று தொடங்கி அதோடு முடித்திருந்தால் பரவாயில்லை. அதுக்கு பின்னால என்ன ஓதுகிறார் தெரியுமா? அவரை கொண்டுதான், அந்த நபியை கொண்டுதான் கஷ்டங்கள் நீக்கப்படும், அந்த நபியை கொண்டுதான் துன்பங்கள் துடைக்கப்படும், அந்த நபியை கொண்டுதான் ஆசை வைத்தவைகள் நிறைவேற்றி வைக்கப்படும், அந்த நபியை கொண்டுதான் சகராத்து வருத்தம் லேசாக்கப்படும், அந்த நபியை கொண்டுதான் உலகத்துக்கு மழை பெய்யும். அந்த நபி இல்லை என்றால் உலகத்துக்கு மழை இல்லையா? அந்த நபி இல்லை என்றால் இந்த உலகத்துக்கு மழை இல்லை. அந்த நபியை கொண்டுதான் மழை பெய்விக்கப்படும் என்று சொல்லி அந்த நபியுடைய தகுதியை, அந்த நபி இல்லை என்றால் இந்த உலகமே இயங்க மாட்டாது என்ற அளவுக்கு அல்லாஹ்வுடைய வல்லமையை நபிக்கு வழங்கக்கூடியதான வாசகங்களை உருவாக்கினார்கள். ஆனால் இதில் ஒரு ஆச்சரியம் என்ன தெரியுமா? ஒரு புத்தகத்தை கையில் எடுத்து பார்த்தா அதை எழுதியவர் யார் என்பது முன்னால் இருக்கும்.
அதை எழுதியவர் யார், தொகுத்தவர் யார் என்று முன்னால இருக்கும். ஆனா அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மத் கமா சல்லைத்த அலா இப்ராஹிம வஅலா ஆலி இப்ராஹிம என்ற இந்த ஸலவாத்தை கற்றுக் கொடுத்தவர் யார் என்று கேட்டால் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்ல முடியும். ஏன்? ஹதீஸில் இடம்பெற்றிருக்கின்றது. சஹாபாக்கள் நபி அவர்களை பார்த்து கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு சலாம் சொல்வது என்றால் எப்படி என்று எங்களுக்கு தெரியும், ஸலவாத்து எப்படி சொல்வது என்று கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் கற்றுக் கொடுக்கப்பட்டதுதான் இந்த இப்ராஹிமியா ஸலவாத்தும் அது போன்ற இன்னும் சில ஸலவாத்துகளும். இப்பொழுது இந்த ஸலவாத்தை கற்றுக் கொடுத்தவர் யார் என்று கேட்டால் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிடலாம். ஆனா ஸலாத்து நாரியாவை உலகத்துக்கு அறிமுகப்படுத்தியவர் யார் என்று கேட்டால் அதுக்கு ஆளே கிடையாது, யார் என்றே தெரியாது. எந்த ஒரு ஹதீஸ் நூலிலாவது இடம்பெறாத ஒரு வாசகம் தான் இந்த ஸலாத்து நாரியா, எங்குமே கிடையாது. அந்த அளவுக்கு உருவாக்கியவர் யார் என்றே தெரியாத ஒன்றுதான் இந்த ஸலாத்து நாரியா. இந்த ஸலாத்து நாரியா என்பது மிகப்பெரிய ஒரு ஃபித்னா, ஷிர்க்கை நிலைநாட்டக்கூடிய ஒன்றுதான் இந்த ஸலாத்து நாரியா. அது மட்டுமல்ல, இந்த ஸலாத்து நாரியாவை ஓதுகின்றவர்கள் இதற்கு ஒரு சிறப்பு வைத்திருக்கின்றார்கள். என்ன சிறப்பு தெரியுமா? நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி நாலு தடவை இதனை ஓதினால் கஷ்டங்கள் நீக்கப்படும், துன்பங்கள் துடைக்கப்படும், கோர்ட்ல வழக்கு இருந்தா வழக்கு எங்களுக்கு சார்பாக வந்துவிடும், எங்களுடைய யாராவது பிள்ளைகள் கடத்தப்பட்டிருந்தா இதை ஓதினா அந்த பிள்ளைகள் நம்மிடத்தில் வந்து சேர்ந்து விடுவார்கள். இப்படியான எந்த நோக்கத்தை வைத்து ஓதுகிறோமோ அந்த நோக்கம் நிறைவேறும் என்ற அந்த நம்பிக்கையோடு ஒன்று ரெண்டு மூணு கிடையாது, நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி நாலு தடவை ஓத வேண்டும் என்று ஒரு நடைமுறை இவர்கள் உருவாக்கினார்கள். சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாம் ஓதக்கூடிய திக்ர்களை நமக்கு சொல்லி தந்திருக்கின்றார்கள். ஒரு முறை, மூன்று முறை, ஏழு முறை, முப்பது முறை, முப்பத்தி மூன்று முறை, முப்பத்தி நாலு முறை, ஐம்பது முறை, எழுபது முறை, நூறு முறை. உச்சகட்டமாக நபி அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கின்றது நூறு முறைதான், நூறு தடவை. ஆனா இவர்கள் இதற்கு என்ன எண்ணிக்கை சொன்னார்கள்? நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி நாலு என்று சொல்லி எண்ணிக்கை வைத்திருக்கின்றார்கள். இதை இந்த உலகத்துக்கு சொன்னவர் யார்? இந்த ஸலாத்துன் நாரியா ஓதுகின்றவர்களை பார்த்து நாம கேட்கிறோம். இந்த செய்தி முழு உலகத்துக்கும் பரவக்கூடிய செய்தி இது. இப்ப நாம் முழு உலகத்திலும் இருக்கின்ற இந்த பித்அத்தை செய்கின்றவர்களை பார்த்து கேட்கின்ற கேள்விதான் இது. நபி அவர்களுடைய நடைமுறைக்கு மாத்தமான புதிய புதிய ஃபித்னாக்களை செய்கின்றவர்களை பார்த்து கேட்கின்ற ஒரு கேள்வி என்ன தெரியுமா? முடிந்தால் இந்த ஸலாத்துன் நாரியாவை உருவாக்கியவர் யார் என்பதை எங்களுக்கு காட்டுங்கள்.
காட்ட முடியாது. ஏனென்றால் அது அனாமதேயம். அதற்கு நம்முடைய நாட்டு பாஷையில சொல்றேன்டா மொட்டை கடிதம். அப்படியான ஒன்றுதான் அது, மொட்டை நோட்டீஸ். அப்படியான ஒன்றுதான் இந்த சலாத்து நாரியா. இப்படியான ஃபித்னாக்கள் எல்லாம் இன்று மார்க்கத்தின் பேரால் மக்கள் மத்தியிலே நடைமுறைப்படுத்தப்பட்டுக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். சகோதரர்களே, இந்த பித்அத்துகளை செய்கின்றார்களே, இவர்கள் மிக முக்கியமான ஒரு வசனத்தை மறந்துவிடக்கூடாது. அல்லாஹ் தாலா திருமறை குர்ஆன் முப்பத்தி மூன்றாவது அத்தியாயத்தின் முப்பத்தி ஆறாவது வசனத்திலே சொல்கின்றான், வமா கான லிமுஃமினின் வலா முஃமினத்தின் இதா கலல்லாஹு வரசூலுஹு அம்ரன் ஐயகூன லஹுமுல் கியரத்து மின் அம்ரிஹிம். மூமினான ஆண்களுக்கோ மூமினான பெண்களுக்கோ அல்லாஹ்வும் அவனுடைய ரசூலும் ஒரு முடிவை எடுத்ததற்கு பின்னால் அதற்கு மாற்றமான அபிப்பிராயம் கொள்ள எந்த உரிமையும் கிடையாது என்று அல்லாஹ் தாலா திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ்வும் அவனுடைய ரசூலும் மார்க்கத்திலே ஒரு முடிவை நமக்கு அறிவித்து விட்டால் அந்த முடிவுக்கு மாத்தமான எந்த அபிப்பிராயத்தையும் மூமினான எந்த ஒரு ஆணோ எந்த ஒரு பெண்ணோ எடுக்கக்கூடாது என்று அல்லாஹ் தாலா சொல்லி காட்டியிருக்கின்றான். அதனால மார்க்கத்தில் இல்லாதவைகளை எல்லாம் மார்க்கம் என்ற பெயரிலே செய்கிறார்களே, அவர்கள் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.